செவ்வந்தி கைது செய்யப்பட்டதிலிருந்து நாமல் ராஜபக்சவால சும்மாவே இருக்க முடியல. ஒரு இடத்துல சும்மாவே இருக்கிறார் இல்ல, மாத்தி மாத்தி அறிக்கைகள் விடுறார், கேள்விகளை கேட்கிறார். அன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா திங்கட்கிழமை செவ்வந்தி கைது செய்யப்பட்டுட்டான்னு சொல்லி செய்தி வந்த உடனே அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை உடனே ஒரு அறிக்கை விட்டார். செவ்வந்திக்கு பின்னால் இருக்கிறது யார், எல்லா உண்மைகளையும் அரசாங்கம் கொண்டு வரணும், எதையுமே மறைக்கக்கூடாது, நாட்டு மக்களுக்கு உண்மையை சொல்லணும்னு சொல்லி அவசர அவசரமாக ஒரு அறிக்கை ஒன்று விட்டார். அப்பயே நாங்கள் கேட்டது, நாங்கள் கைது செய்தாக்களுக்கு விசாரிக்க தெரியாதா, விசாரிக்கிறாக்களுக்கு வந்து மக்களுக்கு உண்மையை சொல்ல தெரியாதா, எல்லாத்தையும் அவையிலே பார்த்துக் கொள்ளணும், நீங்க பேசாம இருங்கன்னு சொல்லி போட்டு பேசாம விட்டோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்த அறிக்கை விட்டுருக்கிறார், செவ்வந்தியை கைது செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு வருஷம் சென்றதா, அது என்ன ஒரு வருஷம் சென்றது, அப்ப என்ன நாடகம் மாறுறீங்களா அது என்று சொல்லி இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்கார். எனவே நாமல் ராஜபக்சவுக்கு ஒரு அமைச்சர் ஒரு ஆள் பதில் வழங்கியிருக்கிறார். பிரதி அமைச்சர், அதாவது இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் வந்து ஒரு பதில் வழங்கியிருக்கார். என்னென்னு சொன்னா, இப்ப ஏன் அவசரப்படுறீங்கள், இன்னுமே வந்து செவ்வந்தி விசாரணையில உங்களோட பேரை சொல்லல, இன்னும் விசாரணையில உங்களோட பேரை சொல்லல, எனவே பதட்டமாக வேண்டாம், அமைதியாக இருங்கோன்னு சொல்லி அவருடைய பேர் வந்து எரங்க குணசேகர, அவர் தான் நாமல் ராஜபக்சவுக்கு இந்த பதிலை சொல்லியிருக்கார். இன்னுமே விசாரணையில வந்து செவ்வந்தி உங்களுடைய பேரை பற்றி ஒன்றுமே சொல்லல, எனவே அமைதியாக பொறுமையாக இருங்கோன்னு சொல்லி. ஏன் நாமல் ராஜபக்ச பதட்டப்படுறாருன்னு சொன்னா, செவ்வந்தி வந்து மித்தனியில வந்து ரெண்டு மூணு நாள் மறைஞ்சிருந்தேன்னு சொல்லி சொல்லப்படுதானே. இப்ப எல்லாருடைய கேள்வியும் வந்து மித்தனியக்கு போயிருந்தா கட்டாயம் சம்பத் மனம்பேரியோட ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கும், சம்பத் மனம்பேரியினுடைய உதவியோட தான் அங்க மறைஞ்சிருக்க முடியும்ன்றது எல்லா பொதுமக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் கேள்வியாகவும் இருக்குது. அது உண்மையா இல்லையான்னு சொல்லி இப்ப அறியணும். எனவே அது சம்பந்தமான விசாரணைகள் நடக்கும்போது விசாரணைகளோட முடிவில் வந்து கட்டாயம் தெரிய வரும் செவ்வந்தியை வந்து மித்தனியில வச்சு பாதுகாத்தது சம்பத் மனம்பேரியா இல்லையான்னு சொல்லி. அதுக்கு பிறகு மிச்ச விஷயங்களை பார்க்கலாம். ஆனா நாமல் ராஜபக்ச அவசரப்பட்டு பதட்டப்பட்டு பதட்டப்பட்டு தன்னை காட்டி கொடுத்துருவார் போல நடக்குது. இப்படி ஒரு பக்கம் நிலைமை போய்கொண்டிருக்க இங்கால செவ்வந்தி மீதான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இப்ப அவ ஒவ்வொரு ஒரு தகவலாக வெளியிட ஆரம்பிச்சிருக்கிறா. உங்களுக்கு தெரியும், நேற்று இரவுல இருந்தே, நேற்று புதன்கிழமை இரவுல இருந்தே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். எனவே இப்ப முதல் கட்ட தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. அதாவது கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட அந்த நாள்ல வந்து லோயர் கெட்ட போட்டுக்கொண்டு நீதிமன்றத்துக்கு வந்திருந்தவ தானே செவ்வந்தி. நீதிமன்றத்துக்குள்ள வந்ததுக்கான பிரதானமான நோக்கமே கணேமுல்ல சஞ்சீவ வந்து கொலை செய்யறதுக்கு, அதுக்கு தேவையான உதவிகளை செய்யறதுக்கு அந்த துப்பாக்கியை வந்து பத்திரமாக யாருடைய கண்ணிலையும் படாமல் யாருக்கும் சந்தேகம் வர முடியாதபடி பத்திரமாக நீதிமன்றத்துக்குள்ள கொண்டு வந்து நீதிமன்ற விசாரணை அறைக்குள்ள வச்சு கொலையாளியாகிய சலிந்துக்கு வந்து கொடுக்கறதுக்கு தான் செவ்வந்தி வந்தது. சொல்ல போனா இந்த சம்பவத்தை வந்து ஆர்கனைஸ் பண்றதுக்கு, ஒழுங்கமைக்கிறதுக்காகத்தான் நீதிமன்றத்துக்கு வந்தது. வந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, அப்ப இவா லோயர் கெட்டப்ல வந்தவா, அங்க ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. அது என்ன சம்பவம்னு சொன்னா, அங்க வந்த ஒரு பெண், ஒரு சாதாரண பெண் வந்து இவாவை உண்மையிலேயே லோயர் நினைச்சிட்டா. பார்த்தா லோயர் ஒரு ஆள் நிக்கிறா, முகத்தை பார்த்தா நல்ல அமைதியான சாந்தமான லோயர் போல நடக்குது, எனவே கதைக்கலாம் போல நடக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா செவ்வந்தின முகத்தை பார்த்து யாருமே குற்றவாளி என்றோ அவ ஒரு கிரிமினல் என்று சொல்லி யாருமே சொல்ல போறதில்லை.
எனவே வந்து பார்த்துருக்கிறா, நல்ல லோயர் போலோட கண்டி போட்டு அந்த பெண் என்ன செய்கிறார், இவாட்ட வந்து தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லி அழுதிருக்கிறா. இந்த மாதிரி நான் ஒரு வழக்கு போட வந்தேன், நான் என்னுடைய ஹஸ்பண்ட் என்னுடைய கணவர் வந்து எனக்கு ஒரே அடிச்சு துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார், குடிச்சு போட்டு வந்து அடிச்சு கொண்டிருக்கிறார், எனக்கு ஒரே பிரச்சனையாக கிடக்குது, அது சம்பந்தமான வழக்கு போட வந்து நான், ஆனால் என்னட்ட வந்து காசு இல்லை, எனக்காக நீங்கள் வாதாட முடியுமா லோயர் என்று சொல்லி கேட்டிருக்கிறா செவ்வந்திட்ட. இதை கேட்டு செவ்வந்திக்கு லைட்டா அதிர்ச்சியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா அவ தான் லோயர் இல்லையே, அவக்கு என்ன சட்டம் தெரியுமா, அல்லது இந்த கேஸை கொண்டு போயிட்டு எந்த சட்டத்துக்குள்ள பதிவு செய்யணும், நீதிமன்றத்தில் எங்க என்ன செய்யணும்னு சொல்லி தெரியுமா? இல்லையே. சட்ட புத்தகத்துல வந்து ஓட்டை போட்டு அதுக்குள்ள துவக்குத்தான் வைக்க தெரியுமே தவிர மற்றபடி சட்ட புத்தகத்துல என்ன எழுதிருக்குன்னு சொல்லி செவ்வந்திக்கு தெரியுமோ தெரியாது. ஏன்னு சொன்னா அவ லோயரே கிடையாது. அப்ப என்ன செய்கிறான்னு சொன்னா, நான் லோயர் இல்லை, என்னட்ட வந்துடாங்கோ, நான் இங்க ஒரு ஆளை போட்டு தள்ள வந்தேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப என்ன செய்கிறான்னு சொன்னா அதை சமாளிச்சு கொண்டு, சரி சரி நான் வேறொரு வழக்குக்கு வந்தேன், நான் அதுல வந்து பிஸியா இருக்கிறேன், எனக்கு இப்ப இதை எடுக்க நேரம் இல்லை, நான் உங்களுக்கு இன்னும் ஒரு ஆளை தொடர்பு படுத்தி விடுறேன்னு சொல்லி போட்டு ரேண்டமா இன்னும் ஒரு லோயரை பிடிச்சு வா வந்து அந்த பெண்ணை வந்து அந்த லோயரோட தொடர்பு படுத்திக்கிறா. அந்த லோயர் வந்து காசு கேட்ட உடனே இந்த பெண்ணிட்ட வந்து காசு இல்லை. அப்ப எவ்வளவு காசுன்னு கேட்க அந்த லோயர் சொல்லிக்கிறா ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி, லோயர் ஃபீஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா தந்தா நான் இந்த பெண்ணுக்காக வாதாடி விடுவேன்னு சொல்லி அந்த லோயர் சொன்னோன்னே அப்ப செவ்வந்தி வந்து தன்னிட்ட இருக்க ஐயாயிரம் ரூபா தூக்கி கொடுத்துக்கிறா. ஏன்டா அவாட்ட வேற காசு இல்லை போறதுக்கு, இல்லை மாத்திரத்துக்கு காசு இல்லை போறதுக்கு வச்சுக்கிற முழுக்க ஐயாயிரம் ரூபா தாள் தானே, ஏன்டா பணக்காரர் தானே, அவையெல்லாம் இந்த சாதாரண ஆட்களா இல்லை தானே. எனவே வந்து ஆயிரம் ரூபா அஞ்சூறு ரூபா எல்லாம் அவன் பாக்கெட்டுக்குள்ள இருக்கவே இருக்காது. அதனால ஐயாயிரம் ரூபாய் தூக்கி நீட்டிக்கிறா, இதை வச்சுக்கொண்டு வாதாடி உங்களோட பிரச்சனையை தீருங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு அந்த பெண் அந்த பெண் யாருண்டே தெரியாது, அந்த பெண் வந்து செவ்வந்தியை கையெடுத்து கும்பிட்டு நன்றி எல்லாம் சொல்லி, பெரிய லோயரம்மா நீங்க நல்லா இருக்கணும் அம்மாண்டெல்லாம் சொல்லி போட்டு போனாவோ தெரியல, அவ நன்றி சொல்லிக்கிறா. இப்படியான ஒரு சம்பவம் அன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்துக்குள்ள நடந்ததுன்னு சொல்லி முதல் கட்டமாக தன்னுடைய வாக்குமூலத்தை வழங்கி இருக்கின்றார் செவ்வந்தி. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இந்த கல்லுக்குள்ளேயும் ஈரம் இருக்கும் என்று சொல்லியிருந்தான் தானே, அது மாதிரியான ஒரு சம்பவம் தான் இது போல நடக்குது. ஏனென்றா நீதிமன்றத்துக்கு வந்ததை வந்து கொலை செய்யறதுக்கு, ஒரு முக்கியமான ஆளை வந்து கொலை செய்யறதுக்கு அந்த சம்பவம் நடந்த பிறகு நாடே வந்து அதிர்ச்சியாக போகுது. அப்படியான ஒரு பெரிய சம்பவத்தை செய்ய வந்து போட்டு இங்கால சைட்ல வந்து இப்படியான ஒரு மனிதாபிமான உதவியை செய்திருக்கிறார் செவ்வந்தி என்றது இப்ப அவ வழங்கின முதல் கட்ட வாக்குமூலத்துல தெரிய வந்திருக்கிறது. இதுக்கிடையில வந்து எல்லார் மத்தியிலும் கேட்கப்படுற மிக மிக முக்கியமான கேள்வி, யார் இந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஜே கே பாய், அதாவது கெனடி செபஸ்தியான் பிள்ளை என்று அழைக்கப்படுகின்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இந்த தமிழர் யார் என்றது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. என்னென்று சொன்னா இவர் வந்து ஏற்கனவே கெஹல் பத்திர பத்மையுடன் தொடர்பில் இருந்தவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவரை செவ்வந்தியை வந்து பத்திரமாக நாடு கடத்தின மாதிரி வேற சில குற்றவாளிகளை வந்து இவர் நாடு கடத்தி இருக்கிறார். குற்றவாளிகளை வந்து பத்திரமாக நாடு கடத்துறதுல வந்து ஏற்கனவே அனுபவம் உள்ளவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப செவ்வந்தி வந்து நாடு முழுக்க போலீஸ் வந்து வலை வீசி தேடி கொண்டிருக்குது. மிக மிக இலங்கையிலேயே மிகவும் தேடப்படுற ஒரு ஆளாக செவ்வந்தி இருக்கும்போது அப்ப KehelbaddaraPadme வந்து செவ்வந்தியை பாதுகாக்கணும்னு சொன்னா பத்திரமாக ஒரு ஆள் கையில வந்து ஒப்படைக்கணும். இப்ப தென்னிலங்கையில செயல்படுற யார்கிட்டையும் வந்து நம்பி செவ்வந்தியை வந்து ஒப்படைக்க முடியாது. ஏன்னு சொன்னா போலீஸ் வந்து வலை வீசி தேடிக்கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் செவ்வந்தியை பற்றின தகவல் தெரிந்தவர்களுக்கு வந்து பன்னெண்டு லட்சம் ரூபா, ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் ரூபா பரிசு தரப்படும் என்று சொல்லி போலீஸ் அறிவிச்சிருந்தது. அடுத்த நாளே வந்து போலீஸ் அறிவிச்சிருந்தது. இப்ப நீங்க போலீசினுடைய ஒரு அறிக்கை ஒன்று பார்க்கிறீர்கள். இது அந்த கொலை சம்பவம் நடந்த அடுத்த நாளே, அதாவது பிப்ரவரி மாசம் இருபதாம் தேதி போலீசால வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை. இதுல வந்து செவ்வந்தியை பற்றின விவரங்கள் எல்லாம் போட்டு, முகவரி எல்லாம் போட்டு, யாராவது தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க என்று சொல்லி டெலிபோன் நம்பர் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. எனவே போலீஸ் வந்து அப்படி தீவிரமாக தேடிக்கொண்டிருக்கும் போது KehelbaddaraPadme வந்து யாரையும் நம்பி தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்கள்ட்ட வந்து ஒப்படைக்க முடியாது. ஏன்னு சொன்னா யாருமே வந்து காட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுலேயும் வந்து பன்னெண்டு லட்சம் எனும்போது யாராவது சும்மா கூட தகவலை சொல்லலாம், பன்னெண்டு லட்சம் ரூபாய் காசு விரட்டுமென்றதுக்காக. எனவே இவர் பார்த்திருக்கிறார், நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும், அதுவும் ரகசியமா இருக்கணும், யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொன்னா கட்டாயம் இங்கால யாழ்ப்பாணம் பக்கம் அனுப்பணும், தமிழர் பக்கத்துக்கு அனுப்பினா தான் யாருக்குமே லேசில் சந்தேகம் வரான்னு சொல்லி. ஏன் சொல்லுங்க ஆகும், செவ்வந்தியை தேடி போலீஸ் வந்து நிறைய போலீஸ் குழுக்கள் வந்து தீவிர தேடுதல் வேட்டையில ஈடுபட்டது. அது வந்து நிறைய இடங்கள்ல எல்லாம் தென்னிலங்கையிலாம் ஈடுபட்டது. வந்து யாழ்ப்பாணத்துல தேடின மாதிரியோ வடபகுதியில வந்து தேடின மாதிரியோ இல்ல. போலீஸ் நச்சிருக்கும் செவ்வந்தியதுக்கு யாழ்ப்பாணம் போற, அங்கே யாரை தெரிய போகுது, அங்கே எந்த தொடர்புமே இருக்காது தானே ஏண்டி போட்டு தென்னிலங்கையிலாம் இவர்களுடைய கவனம் இருக்கும்போது யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே யாழ்ப்பாணத்துல வந்து பொருத்தமான ஆளாக ஏ கே பாயை வந்து KehelbaddaraPadme தெரிவு செய்கிறார் என்று சொன்னா அதுக்கு பின்னால நிறைய காரணம் இருந்திருக்கும். ஏற்கனவே KehelbaddaraPadmeக்கும் ஏ கே பாய் என்று சொல்லப்படுற கெனடி செபஸ்தியான் பிள்ளைக்கும் வந்து கண்டிப்பாக ஒரு தொடர்பு இருந்திருக்கும். அதன் அடிப்படையில் தான் நம்பிக்கையாக காரியத்தை செய்து முடிப்பார், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வெற்றிகரமாக காரியத்தை செய்து முடிப்பார் என்று சொல்லி நம்பிக்கையில தான் KehelbaddaraPadme வந்து ஒப்படைத்ததாக சொல்லப்படுது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இது ஒரு குற்றச்செயல், தண்டனைக்குரிய குற்றச்செயல். இதுல வந்து பாராட்டுறதுக்கோ பரிவு காட்டுறதுக்கோ எதுவுமே இல்லை. இருந்தாலும் எங்களுடைய ஆக்கள் என்ன லேசுப்பட்ட ஆக்களா இல்லத்தானே? பாருங்க, நாடு முழுக்க வலை வீசி தேடிக்கொண்டிருக்குது போலீஸ். மிகவும் தேடப்படுற ஒரு குற்றவாளியை என்ன துணிச்சல்ல வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்து அங்க தங்க வச்சுட்டு பிறகு அங்க இருந்து இந்தியாவுக்கு கடத்தி, அதே நேரம் பாருங்க, செவ்வந்தி மாட்டுப்படக்கூடாதுன்றதுக்காக செவ்வந்தியை வந்து பத்திரமாக யூரோப்புக்கு அனுப்பி வைக்கணும்ன்றதுக்காக செவ்வந்தி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு ஆளை தேடி பிடிச்சி அந்த ஆளை வந்து வாங்க வெளிநாட்டுக்கு போலாம்னு சொல்லி ஏதோ ஒரு ஆசையை காட்டி, அல்லது அவர்கள் ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போற நிலைப்பில் இருந்தார்களோ இன்னும் தெரியல, அந்த ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணி, அதுதான் தக்ஷி நந்தகுமார் அவாவையும் கூட்டிக் கொண்ட நேபாளத்துல வச்சு செவ்வந்தி மாதிரியே இருக்கணும்ன்றதுக்காக ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி மூக்குத்திய குத்தி எத்தனையோ வேலைகள் பார்த்து எப்படியாவது இந்த செவ்வந்தியை காப்பாத்தி கொண்டு போயிட்டு கள்ள பாஸ்போர்ட்லயோ என்னவோ ஏதோ ஆள் மாறாட்டம் செய்தோ எப்படியோ காப்பாத்தி கொண்டே யூரோப்ல விடணும்னு சொல்லி படாத பாடுபட்டிருக்கார் இந்த ஜே கே பாய். கொடுத்த காரியத்தை வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் சரியா தான் செய்கிறார். அப்புறம் எங்கேயோ வந்து மாட்டுப்பட்டு போனார். அதாவது KehelbaddaraPadme வந்து மாட்டிருக்காட்டி இவர்கள் மாட்டுப்படுறதுக்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் இருந்திருக்காது.
இதை வந்து நான் ஒன்றும் பாராட்டுறதுக்காக சொல்லல, யோசிச்சு பார்க்கிறோம் எப்படியான பெரிய பெரிய வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கணும் என்று சொல்லி. ஓம் தானே. எனவே இப்ப செவ்வந்தி மீதான விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் போக போக நிறைய அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவரும். இன்னும் நிறைய பேர் வந்து கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கால அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் வந்து ஒரே பதட்டத்தில் இருக்கிறார்கள். ஏன் பதறுகிறார்கள், எதற்கு பதறுகிறார்கள் சொல்லி அவர்களுக்கே தெரியுமோ தெரியாது, பதறிக்கொண்டே இருக்கிறார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன அதிர்ச்சிகரமான தகவல்கள் எல்லாம் வெளிவரப் போகின்றன, எந்தெந்த அரசியல்வாதிகள் எல்லாரும் சிக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.